S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு செம்புத்து செவலை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாட்டை வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப ரொம்ப கம்மியாக வருது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நமக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் வரும். உங்களுக்கு தேவையான மாட்டை நீங்களே எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என்ன ஒரு பத்து டு ஒரு பன்னெண்டு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உருவத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நீளமான மாடு, நல்ல அருமையான குவாலிட்டி, கிளி கொம்பு, குட்டை மூஞ்சில் அழகான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு. அவ்வளோ அழகான முகலட்சணம், கிளி கொம்பில், குட்டை மூஞ்சி, குழி நேத்தில. மாட்டோட உடலுக்கும் அதோட முகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. குட்டை மூஞ்சில் இருக்குது. மாடு நல்ல நீட்டு போக்கில், நல்ல நீளத்தில், நல்ல குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல தரமான மாடாகவே இருக்குது. சரி, இந்த மாட்டோட சினைத்தன்மைன்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணுன்றதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. சரி, இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கேரண்டியோட கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. என்ன எதுக்காக இவ்வளோ கேரண்டி தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடு போன ஈத்துக்கே ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம். ஆனால் போன ஈத்துக்கு கறந்த பதினெட்டு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரிப்பா, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஒரு பத்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குது டெலிவரிக்கு. இன்னும் மாடு நல்லாவே மடி எடுக்கும். ஸோ எல்லா ஏரியாவுக்கும் ஈஸியாக ட்ராவல் பண்ணி வரும். மாடு நல்ல குவாலிட்டிலே இருக்குங்க. அந்த உடலமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நேர்த்தியான உடலமைப்பு, பெரும் மாடு, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. நல்ல உயரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. முகலட்சணமும் அடிச்சுக்க முடியாது, நல்ல அருமையான மாடாக இருக்குது. மடி இன்னும் பத்து பன்னெண்டு நாளில் தாராளமாக மடி எடுங்க. நாலு காம்பு சுத்தமாக இருக்குது. நாலு காம்பில் நீங்கள் பால் அடித்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். இன்னும் முக்கியமாக நீங்கள் நேரில் வந்து, அதாவது பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தாறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சல்ல யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. பட்டாசான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. சுழியும் சுத்தமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.